முகத்தை மூடி கிளிநொச்சிக்கு அழைத்து வரப்பட்ட ishara sewwandi விசாரணைகளில் சிக்கப் போகும் பாதாள உலக குழுவுடன் தொடர்பில் இருந்த தமிழர்கள். மீண்டும் பிள்ளையானிடம் நடத்தப்படும் கடும் விசாரணைகள், வெளிவருகின்ற பல முக்கியமான செய்திகள். பிள்ளையானுடைய மிக முக்கிய நண்பர்கள் நாட்டை விட்டு தப்பியோடி கனடா மற்றும் சுவிட்சர்லாந்து நாடுகளிலே தஞ்சம் புகுந்துள்ளனர். விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட தக்சி தொடர்பில் வெளிவந்த அதிர்ச்சி. யாழ்ப்பாணம் சுரேசால் வலுக்கட்டாயமாக கடத்திச் செல்லப்பட்ட தக்சி விசாரணைகளில் வெளிவரும் மர்மம். கஜா கொலையின் பின்னால் ராஜபக்சக்களின் கட்சி இருக்கலாம். சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. ராஜபக்சவின் கட்சியில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு விழுந்த நெருக்கடி. நாமல் ராஜபக்சவின் அதிரடி அறிவிப்பு. கணமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கொழும்பு மாவட்ட குற்ற புலனாய்வு பிரிவின் காவலில் உள்ள ishara sewwandi நேற்று கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். பாதுகாப்பு அமைச்சகம் கொழும்பு குற்றப்பிரிவுக்கு இசாராவை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி சஞ்சீவ கொலைக்கு பிறகு அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அவர் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இசாரா செவ்வந்தியோடு கைது செய்யப்பட்ட தக்சி தொடர்பில் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கெசல்பத்ர பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் இசாரா செவ்வந்தியை போன்ற தோற்றமுடைய ஒரு இளம்பெண்ணை தேடும்போது யாழ்ப்பாணம் சுரேஷ் தக்சி என்ற பெண்ணை சந்தித்துள்ளதாக கூறப்படுகின்றது. தக்சிக்கு சிங்களம் பேச தெரியாது என்றும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி யாழ்ப்பாணம் சுரேஷ் அவளை நேபாளத்திற்கு அழைத்துச் சென்றதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி தக்சி என்ற பெண் அவருக்கு தெரியாமல் நேபாளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார் என்ற விடயங்களும் வெளிவந்துள்ளது. இதற்கிடையில் கணமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு ishara sewwandi பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்வதற்காக அவர் கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். ishara sewwandi பயன்படுத்திய தொலைபேசி தரவுகளின் அடிப்படையில் அவருடன் நட்பு கொண்டிருந்த ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நபர்கள் குறித்து தற்போது பல தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ishara sewwandi விவகாரம் கடந்த ஒரு வார காலமாக பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. ishara sewwandi விவகாரம் ஒரு புறம் இருக்க, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் Pillayan விவகாரமும் ஒரு பக்கம் மிக முக்கிய நகர்வுகளில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியினை IBC Tamil ஊடகமானது மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளது. குறிப்பாக பிள்ளையானின் மிக முக்கிய சகாக்கள் தலைமறைவாகியமை தொடர்பில் பல ரகசிய தகவல்கள் புலனாய்வாளர்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த வகையில் புலனாய்வுத்துறையின் அறிக்கையின்படி பிள்ளையானின் மிக முக்கியமான சகாக்கள் நாட்டிலிருந்து தப்பியோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கனடா, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு தப்பியோடி வருவதாகவும் கட்டுநாயக்க விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன என்று புலனாய்வு அதிகாரிகள் தகவல் வெளிப்படுத்தியுள்ளதாக IBC Tamil ஊடகமானது இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தமது இணையவழி ஊடகத்தில் செய்தி வெளிப்படுத்தியுள்ளது. கஜாவின் கொலையில் நேரடியாக ஈடுபட்ட மற்றும் ஆதரவளித்த பலர் சம்பத் மனம்பரியுடன் தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பிப்ரவரி 18ஆம் திகதி இரவு கஜா தனது 2 குழந்தைகளுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஒரு துப்பாக்கிதாரி அவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். இந்த சம்பவத்தில் அவர்கள் மூவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த கொலையின் மிக முக்கியமான குற்றவாளிகளாக இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டுள்ள பெக்கோ சமன் மற்றும் தம்பரி லஹிரு ஆகியோர் காணப்படுகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் கஜா மற்றும் அவரது 2 குழந்தைகளை கொல்ல பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை வேட்பாளரான சம்பத் மனம்பரியினுடையது என்பது கண்டறியப்பட்டுள்ளது. கஜாவையும் அவரது 2 குழந்தைகளையும் கொன்ற துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் ரொசான் என காவல்துறையினர் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். அவர் சம்பத் மனம்பரியுடைய வீட்டில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு வந்த சம்பத் மனம்பரியின் மிக முக்கியமான நண்பர் என்பதும் தெரிய வந்துள்ளது. கஜா கொலை செய்யப்படுவதற்கு முன்பு பயணங்களை உளவு பார்த்த ஜீவா என்ற சந்தேக நபர் சம்பத் மனம்பரியின் பேருந்து ஓட்டுநர் என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பிரதேச சபையின் முன்னாள் வேட்பாளர் சம்பத் மனம்பரி தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவால் விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இந்த நிலையிலேயே கஜா கொலைக்கு மிக முக்கியமான உடந்தையாக சம்பத் மனம்பரியே உள்ளார் என்பது தற்போதைய விசாரணைகளில் வெளிவந்துள்ளது. பெரும்பாலான இளைஞர்கள் எம்முடன் இணைந்துள்ளார்கள். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுடன் தொடர்பில்லை என்று போலீஸ் சான்றிதழ் பெற்றுக் கொண்டவர்களுக்கு மாத்திரமே தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் வழங்குவோம். போலீஸ் சான்றிதழ் ஒப்படைப்பது கட்டாயமாகும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இளைஞர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடத்துவதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆகவே நாங்கள் அந்த தேர்தலுக்கு தயாராகவே உள்ளோம். அரசாங்கம் குறிப்பிட்ட பொய்களை மக்கள் நன்கு அறிந்து கொண்டுள்ளார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் போட்டியிடுவதற்கு பெரும்பாலான இளைஞர் யுவதிகள் முன்வந்துள்ளார்கள்.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் தேசியத்தை முன்னிலைப்படுத்தியே நாங்கள் செயற்படுகின்றோம். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுடன் தொடர்பில்லை என்று போலீஸ் சான்றிதழ் பெற்றுக் கொண்டவர்களுக்கு மாத்திரமே தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் வழங்குவோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். காலி அக்மீமன பகுதியில் வாடகை வீட்டில் குஸ் கஞ்சா பயிரிட்டதாக பெலாரஸ் நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டின் 2 அறைகளில் ரகசியமாக குஸ் போதைப் பொருளை பயிரிட்ட நபரை காலி மாவட்ட குற்றப்பிரிவினர் கைது செய்துள்ளனர். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு விற்பனை செய்வதற்காக அவர் செடிகளை வளர்த்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கராப்பட்டிய தேசிய வைத்தியசாலையில் பணிபுரியும் வைத்திய நிபுணர் ஒருவருக்கு சொந்தமான வீட்டை குத்தகை அடிப்படையில் வாடகைக்கு பெற்று மாதாந்தம் 1.5 லட்சம் ரூபாய் வரையில் வாடகை செலுத்தி வந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காலி மாவட்ட குற்றப்பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் இதுவரையிலான காலப்பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களைச் சேர்ந்த 18 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண்களில் 20 தொடக்கம் 45 வயதுக்கு இடைப்பட்டவர்களும் உள்ளார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. ishara sewwandiயின் கைதை அடுத்து இவ்விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த பெண்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி ஆயுத கடத்தல் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பல பெண்கள் போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்புபட்டுள்ள நிலையில் வெளிநாடுகளிலிருந்து இந்நாட்டில் மேற்கொள்ளப்படும் குற்றச் செயல்களின் போது குற்றக்குழுக்களுக்கு உடந்தையாக இருந்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. கணமுல சஞ்சீவ கொலைக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் கடந்த 14ஆம் திகதி ishara sewwandi நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையிலேயே தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் நேற்றைய தினம் போதை மாத்திரைகளுடன் 17 தொடக்கம் 18 வயதுடைய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 20 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண காவல்துறை போதை தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் விசாரணையின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.